மக்களை வணக்கம். வாங்க பட்டிக்கு போய் பார்த்துட்டு வரலாம். ஆட்டுப்பட்டிக்கு போகலாம். இதெல்லாம் காட்டுங்க. இங்கே பாருங்க, பாக்கு மரம் லைனாக நட்டுருக்குது. இங்கே பாருங்க, காஃபி பழுத்து இருக்குது இதுல.
இன்றைக்கி முருகர் கோயிலுக்கு பால் குடம் தூக்கிட்டு போகிறாங்க, அதனால தான் அந்த மியூசிக் கேட்குது.
கிராம்பு பழம் பறிக்காம மரத்துல இருந்துச்சுன்னா இப்படி பழுத்துரும். பக்கத்துலேயே கொஞ்சம் டீ நட்டுட்டோம் வீட்டு பக்கத்துலேயே. ஆட்டுப்பட்டி உள்ள செம்மறி ஆட்டு இருக்குது. பெரிய கடை நிக்குது, குச்சி ரெடியா வச்சிருக்கிறேன். வந்து முட்டிச்சுன்னா ஒரே அடி.
அவர் பாருங்க, ஜல்லிக்கட்டு காளையை மடக்கிற மாதிரி மடக்கிட்டு இருக்கிறாரு.
பப்பாயா புது மரம். இங்க பாருங்க, பூ வந்திருக்குது, நல்லா இருக்கும் அந்த பழம். நம்ம மிளகா போட்டோம்ல, மிளகா போட்ட இடத்துல புல்லு வெட்டுறாரு, கிளீன் பண்ற. இங்க பாருங்க, கீரை எப்படி வளர்ந்துருக்குது. இந்த கோவா கீரை, மிளகா பூ பாருங்க நிறைய வந்திருக்குது. வாங்க, கோவா கீரை பெருசா வளர்ந்துருக்குது, பார்க்கலாம். அங்க நம்ம கீழே போட்டதுக்கும் இங்க எவ்வளவு வித்தியாசம். இது ஃபுல்லா வரும். இலை சைஸை பாருங்க, பெருசா இருக்குது. அதனால தான் என் கையை வச்சு காட்டுறேன். இங்க பாருங்க, பெரிய தார் பெருசா வரும். இது பழைய பட்டி, உள்ள ஆடு இருக்குது. இது இன்னும் செய்யணும், உடஞ்சிச்சு. இந்த இலைய பாத்தீங்களா, மாலைக்கும் அந்த பொக்கேலாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. டெக்கரேட் பண்ண ரொம்ப அழகா இருக்கும். இப்போ நான் வந்து இந்த அடர்த்தையே கம்மி பண்ண போறேன். இலை ஜாஸ்தியா இருக்குதுல்ல, அதெல்லாம் கட் பண்ணிடலாம்.
தக்காளி செடியோட இலையை தான் வெட்டிகிட்ருக்குறேன்.
வெட்டுறாரு பாருங்க, மொத்தமா தேவையில்லாத இலையெல்லாம் வெட்டிடுவாரு. இங்க பாருங்க, தக்காளி நல்லா வந்திருக்குது. நாட்டு தக்காளி சைஸை பாருங்க, எவ்வளவு பெருசு. ஓகேவா? நல்லா காய், நிறைய காய் வந்திருக்குது. இங்க பாருங்க, நாட்டு தக்காளி. இது பாருங்க, ஹைபிரிட் தக்காளி. அது கோடு இல்லாம பிளெயினா இருக்கு. இங்க பாருங்க, வெட்டிட்டாரு. இந்த அடர்த்தையா இருந்த இலையெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ நல்லா இருக்கும். இங்க பாருங்க, சிறகவரை விங் பீன்ஸ் பூ வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா காய் வந்துடும். வித்தியாசமா இருக்கும். நீங்க சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க இந்த காயெல்லாம். இப்படி நீட்டா வந்து சிறகு மாதிரி ஓரத்துல எல்லாம் அப்படியே ஃபெதர் மாதிரி இருக்கும். பீட்ரூட் காய் வந்துருச்சு. புடுங்க போறேன்.
கேரட் செடியை.
வந்திருக்குதான்னு தெரியல, அவ்வளவு வரல. குட்டி பேபி கேரட் இப்ப கழுவிட்டு சாப்பிடலாம். கழுவிட்டேன். இன்னும் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா விற்பாங்க பேபி கேரட். பாருங்க, இப்ப கடிச்சு கட்டா எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். லைட்டா இனிக்குது, இன்னும் வரணும்.